தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் மிக முக்கியமான அறிவிப்புகள், மக்கள் நலத்திட்டங்கள், அப்புறம் பல்வேறு துறைகளோட முக்கிய உத்தரவுகளை பத்தி இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம். கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல வந்திருக்கக்கூடிய புதிய விரிவாக்கம் என்ன? அரசு தேர்வு தேதிகள்ல என்னென்ன மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க? வரப்போற தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியாகும்? இது மாதிரி பல முக்கியமான தகவல்களை முழுமையா நாம அலசலாம் வாங்க. சரி, முதல்ல அரசாங்கத்தோட நிர்வாகம் மற்றும் சட்டமன்றம் சம்பந்தமான முக்கிய அறிவிப்புகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டோட நிதிநிலை சம்பந்தமா சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாக இருக்கு. சபாநாயகர் அப்பாவு அறிவிச்சபடி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் வர பிப்ரவரி 17ஆம் தேதி கூட போகுது. அன்னைக்கே நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்காரு. தேர்தல் வர இருக்கிறதால வர்ற சில மாசங்களுக்கான அரசாங்க செலவுகளுக்கு ஒப்புதல் வாங்குறது தான் இந்த இடைக்கால பட்ஜெட்டோட நோக்கம். இதைத் தொடர்ந்து பிப்ரவரி 20ஆம் தேதி அரசின் செலவுகளுக்கான முன்பண மானிய கோரிக்கைகளும் விவாதிக்கப்படும். இது அரசாங்கத்தோட நிதிநிலை குறித்து ஒரு முன்னோட்டமா அமையும்னு எதிர்பார்க்கலாம். தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு மிக முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதன்படி ஒரே மாவட்டத்துல 3 வருஷத்துக்கு மேல வேலை செய்யற அதிகாரிகளை உடனே இடமாற்றம் செய்யணும். அது மட்டும் இல்லாம அதிகாரிகள் அவங்க சொந்த மாவட்டங்கள்ல தேர்தல் பணியில ஈடுபடக்கூடாதுன்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லிருக்காங்க. ஏன் இந்த உத்தரவுன்னு பாத்தீங்கன்னா, அதிகாரிகள் அவங்க பதவி காலத்துல ஏற்பட்ட செல்வாக்க பயன்படுத்தி தேர்தல் முடிவுகள்ல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாதுங்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம். நீண்ட காலமா பணியிடை நீக்கத்துல, அதாவது சஸ்பென்ஷன்ல இருக்கிற காவலர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அவங்கள மறுபடியும் வேலையில சேர்க்கறத பத்தி தமிழ்நாடு காவல்துறை ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது சம்பந்தமான வழக்குகளை முழுமையா ஆய்வு செஞ்சு தகுதியானவங்கள மீண்டும் வேலையில சேர்க்கும்படி உயர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான விரிவான அறிக்கை பிப்ரவரி 13ஆம் தேதிக்குள்ள சமர்ப்பிக்கப்படணும். இதன் மூலமா மனித வளத்தை மறுபடியும் சரியா பயன்படுத்த முடியும், தேவையில்லாத நிர்வாக செலவுகளையும் குறைக்க முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா மாணவர்கள் மற்றும் அரசு வேலைக்கு தயாராகிற இளைஞர்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கிய அறிவிப்புகளை பார்க்கலாம். அரசு தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட். மாவட்ட கல்வி அலுவலர், அதாவது டிஇஓ பணிக்கான தேர்வு தேதியில மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பழைய தேதி மார்ச் 12ல இருந்து 15 இருந்துச்சு. இப்போ அது மார்ச் 22ல இருந்து 25க்கு மாத்தப்பட்டிருக்கு. இதற்கான ஹால் டிக்கெட் மார்ச் 12ஆம் தேதிக்குள்ள வெளியாகும். அதே சமயம் குரூப் 2 மெயின்ஸ் தேர்வும் அரசு உதவி வழக்கு நடத்துனர் தேர்வும் திட்டமிட்டபடி நடக்கும். அதனால தேர்வர்கள் முழுமையா தயாராகலாம். உங்க ஹால் டிக்கெட்டுகளை TNPSC வெப்சைட்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேர்வுத்தாள் திருத்துற முறையில ஒரு புதிய டெக்னாலஜி வரப்போகுது. CBSE அறிமுகப்படுத்தி இருக்கிற ஆன் ஸ்கிரீன் மார்க்கிங் முறையில விடைத்தாள்கள் ஸ்கேன் செய்யப்பட்டு கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல டிஜிட்டல் முறையில மதிப்பீடு செய்யப்படும். இந்த நவீன முறை வர்ற 2026ஆம் வருஷத்துல இருந்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கு அமலுக்கு வருது. இதனால பேப்பர் திருத்துறதுல வெளிப்படைத்தன்மையும் வேகமும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா 10ஆம் வகுப்புக்கு இப்போ இருக்கிற பழைய பேப்பர் திருத்துற முறைதான் தொடரும்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. மருத்துவ படிப்புக்கு தயாராகிற மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான நினைவூட்டல். இளநிலை நீட் தேர்வுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி நாள் மார்ச் 8ஆம் தேதின்னு தேசிய தேர்வு முகமை அறிவிச்சிருக்கு. வர்ற மே மாசம் 3ஆம் தேதி தேர்வு நடக்க இருக்கிற நிலையில மாணவர்கள் neet.nic.in அப்படிங்கிற வெப்சைட் மூலமா விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் மற்றும் மற்ற விவரங்களை கவனமா பார்த்து கடைசி நேர நெருக்கடியை தவிர்க்கும்படி மாணவர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கூட்டுறவு வங்கிகள்ல வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். அறிவிக்கப்பட்டிருந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கு.
முன்னாடி 327 பணியிடங்கள் நிரப்பப்படும்னு அறிவிச்சிருந்த நிலையில இப்போ அந்த எண்ணிக்கை 267ஆக குறைக்கப்பட்டிருக்கு. நிர்வாக காரணங்களுக்காக இந்த மாற்றம்னு மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கான முழுமையான விளக்கம் எதுவும் அளிக்கப்படல. அடுத்ததா மக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துற நோக்கத்துல அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற முக்கிய நலத்திட்டங்களை பத்தி விரிவாக பார்க்கலாம். தமிழக அரசு வீட்டு வசதி துறையில ஒரு மிகப்பெரிய அறிவிப்பா வெளியிட்டிருக்கு. கலைஞர் கனவில்ல திட்டத்தின் கீழ 3500 கோடி ரூபாய் செலவுல கூடுதலா 1 லட்சம் வீடுகள் கட்டுறதுக்கு நிர்வாக அனுமதி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே இந்த திட்டத்தின் கீழ வேலைகள் நடந்துட்டு வர நிலையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில அறிவிச்சபடி இந்த விரிவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது லட்சக்கணக்கான மக்களோட வீட்டு கனவை நனவாக்குற ஒரு முக்கிய படியா பார்க்கப்படுது. ஒப்பந்த அடிப்படையில வேலை செஞ்ச செவிலியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூடிய சீக்கிரத்துல பணி நியமன ஆணைகளை வழங்குவார்னு மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடோட மருத்துவ கட்டமைப்பை இன்னும் வலுவாக்குற விதமா நெல்லை, திருச்சி, தர்மபுரி, வேலூர், ஈரோடு மற்றும் திருவண்ணாமலைன்னு 6 மாவட்டங்கள்ல புதுசா செவிலியர் கல்லூரிகள் ஆரம்பிக்கப்படும்னு அவர் அறிவிச்சிருக்காரு. சென்னை வாசிகளோட நீண்ட நாள் கோரிக்கை ஒண்ணு இப்போ நிறைவேறியிருக்கு. கொருக்குப்பேட்டை மணலி சாலையில போக்குவரத்து நெரிசலை குறைக்கிற வகையில 96 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட புதிய ரயில்வே மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இது அந்த பகுதி மக்களோட பயண நேரத்தை ரொம்பவே குறைச்சு அவங்களோட அன்றாட வாழ்க்கையை எளிதாக்குவே எதிர்பார்க்கப்படுது. இப்போ பொதுமக்களோட பாதுகாப்பு சம்பந்தமான வானிலை முன்னெச்சரிக்கைகள் மற்றும் அமலுக்கு வரப்போற புதிய விதிமுறைகள் பத்தின தகவல்களை பார்க்கலாம்.
வானிலை பத்தின சில முக்கிய முன்னெச்சரிக்கைகள் வந்திருக்கு. வர 13ஆம் தேதி தென் தமிழ்நாட்டுல லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. வட மாவட்டங்கள்ல 14ஆம் தேதி வரைக்கும் அதிகாலை நேரங்கள்ல கடும் பனிமூட்டம் தொடரும். அதனால வாகன ஓட்டிகள் ரொம்ப கவனமா இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, வர 15ஆம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல்ல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு. இதனால 17 மற்றும் 18ஆம் தேதிகள்ல தமிழ்நாட்டுல மறுபடியும் லேசான மழை பெய்யக்கூடும்.
பறவை காய்ச்சல் பரவல் காரணமா தமிழ்நாடு முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா சென்னை, சேலம் உள்ளிட்ட 8 மாவட்டங்கள் சிவப்பு மண்டலங்களா அறிவிக்கப்பட்டு தீவிரமா கண்காணிக்கப்படுது. இது H1N1 வகை வைரஸ்னாலும் இதுவரைக்கும் மனிதர்களுக்கு பரவலங்கிறது ஒரு ஆறுதலான செய்தி. பொதுமக்கள் பயப்பட தேவையில்ல. ஆனா சில முன்னெச்சரிக்கைகள் ரொம்ப அவசியம். இறைச்சியை நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. இறந்த பறவைகளை பார்த்தா தொடாம உடனே அதிகாரிகளுக்கு தகவல் கொடுங்க. பொய்யான தகவல்கள் மற்றும் டீப்ஃபேக் வீடியோக்கள் பரவுறதை தடுக்கிற நோக்கத்துல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI வீடியோக்கள் பத்தி மத்திய அரசு புதிய விதிகளை கொண்டு வந்திருக்கு. பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து சமூக ஊடகங்கள்ல அப்லோட் செய்யப்படுற ஒவ்வொரு AI வீடியோவிலையும் அது AIனால உருவாக்கப்பட்டதுன்னு குறிக்கிற ஒரு லேபிள் அல்லது வாட்டர்மார்க் கட்டாயம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம தீங்கு விளைவிக்கிற வீடியோக்கள் பத்தி புகார் கொடுத்த 3 மணி நேரத்துக்குள்ள அதை நீக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கு.
இறுதியா பொதுமக்களுக்கான சில அத்தியாவசிய சேவை தகவல்களை பார்க்கலாம்.
வரப்போற தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் முடிவடைஞ்சிருக்கு. பெயர் சேர்க்கிறது, நீக்கிறது, திருத்தம் செய்யறதுக்காக நேரலையும் ஆன்லைன் மூலமாவும் மொத்தமா 34,75,217 விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு. இது ஜனநாயக செயல்பாட்டுல மக்கள் காட்டுற ஆர்வத்தை நல்லாவே காட்டுது. வந்த விண்ணப்பங்கள்ல புதுசா வாக்காளர் பெயர் சேர்க்கத்தான் அதிக விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இந்த எல்லா விண்ணப்பங்களும் சரிபார்க்கப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் வர பிப்ரவரி 17ஆம் தேதி அதிகாரப்பூர்வமா வெளியிடப்படும். இனி வரப்போற தேர்தல்களுக்கு இந்த புதிய பட்டியல் தான் அடிப்படையா பயன்படுத்தப்படும்.
ரயில் பயணிகள் கவனத்துக்கு ஒரு டெக்னிக்கல் அப்டேட். இனிமே எல்லா ரயில்வே சேவைகளுக்கும் ரயில் ஒன் அப்படிங்கிற ஒரே ஆப்பை பயன்படுத்தலாம்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கு. டிக்கெட் புக் பண்றது, முன்பதிவு இல்லா டிக்கெட் எடுக்கிறது, PNR status பாக்குறதுன்னு எல்லாமே இதுல அடங்கும். இது வரைக்கும் பயன்பாட்டுல இருந்த UTS app வர மார்ச் 1ஆம் தேதியில நீக்கப்படும். அதனால பயணிகள் புது ஆப்புக்கு மாறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மகா சிவராத்திரி மற்றும் வார இறுதி நாட்களை ஒட்டி பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. உங்க பயணத்தை எளிதாக்க அரசு போக்குவரத்து கழகம் 1360 சிறப்பு பேருந்துகளை இயக்குது. பிப்ரவரி 12லிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் சென்னையோட கிளாம்பாக்கம், கோயம்பேடு மற்றும் மாதவரம் பேருந்து நிலையங்கள்ல இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும்.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த விரிவான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த மாதிரி ration card updates, government scheme news எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இந்த முழுமையான தகவல் தொகுப்பை கண்டுகளித்த தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி.